Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் சூப்பராக சுவையாக பன்னீர் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பிரியாணி லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரியாணியும் உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடரும் அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்ச நேரம் வச்சிடலாம். ஸோ இப்போ நல்லா கோட் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன் கடாயில். இது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சமாக ஃப்ரை பண்ணால் போதும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சமாக ஃப்ரை ஆனால் போதும். ஸோ இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நான் திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இப்போ நம்ம இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். இதே மாதிரியே மீதி இருக்க பன்னீர் எல்லாத்தையும் நான் எடுத்து வறுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ எல்லாத்தையும் நான் வறுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ணோம்ல, அந்த எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயிலேயே நான் வந்து பிரியாணி மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுறேன். பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரியாணி இலை, அப்புறம் வந்து அந்த பூ எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறமா ஒரு 10 மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி ஒரு மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். பிரியாணியோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் வதங்குறதுல தான் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் ஆகணும். அதுக்கடுத்து நம்ம இதில் ஒரு பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கீரையை போட்டிருக்கேன். அப்புறம் அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கடுத்து இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அந்த வெயிட் பண்ணுற கேப்பில் நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அதுக்கடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இஞ்சி பூண்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்புறமா இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரை ஆட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பன்னீர் பிரியாணியோட டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி உங்களுக்கு தயிர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நல்லா சாப்பாடு அந்த மூடுற ஸ்டேஜில் ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சமாக வதங்கினதும் நாம் இதில் அந்த வறுத்து வச்சுருக்க பன்னீர் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். அதனால் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நான் அதை ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் நான் ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை எடுத்து தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா நான் என்னோட ஸ்டைலில் பண்ணுறேன். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பன்னீரை வறுத்து வச்சுட்டு மேலே வந்து சாதம் உடஞ்சதும் மேலே தூவிடுவாங்க. ஒரு சிலர் தயிரில் புரட்டி ஊற வைப்பாங்க. இது வந்து நான் என்னோட ஸ்டைலாக செஞ்சுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அரிசி உடையாது. நம்ம சாப்பாடு வடித்த பிறகு தான் நல்லா கலரக்கூடாது. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஹீட்லேயே நல்லா வேகட்டும். இதுவே நம்ம குக்கரில் செய்கிறதா இருந்தால் ஒரு விசில் மீடியம் ஹீட்டில் வச்சு எடுத்தால் போதும். இப்போ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளோட பிரியாணி வந்து கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி உடையாமல் கலரி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் பிரியாணி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை சர்வ் பண்ண வேண்டியது தான். சிக்கன் மட்டன் இந்த மாதிரி பிரியாணியை சாப்பிட்டு போர் அடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.